எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல நான் உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு சாரி கேட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு கதை போட்டுட்ருந்தேன். அதை வந்து பாதிக்கு மேலே வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கு காரணம் வந்து ஒரு பெரிய பெரிய ரீசன். என்ன வரைக்கும் அது என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு சந்தோஷமான ரீசனும் கூட. பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி 9 வருஷம் கழித்து இப்போ தான் பேரன் பிறந்தான். அந்த சந்தோஷத்தில் அவனை கவனிச்சிக்கிற பொறுப்பில் என்னால் வந்து அந்த கதையை கண்டினியூ பண்ணி என்னால் போட முடியல. சரி, சின்ன சின்ன அத்தியாயமாவது போட்டுடலாம் என்ன எவ்வளவோ முயற்சி செஞ்சேன். ஆனாலும் என்னால் முடியல. கண்டிப்பாக நான் அதை வந்து தொடர்ந்து போடுவேன். ஆனாலும் இப்போ என்னால் அந்த அளவுக்கு டைம் ஒதுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா 1 மணி நேரம் நான் வீடியோ போடணுன்னாலும் எப்படியும் 5 மணி நேரம் 6 மணி நேரம் நான் அதுக்கு வேலை செஞ்சாகணும். அதனால் இப்போ முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் முயற்சி செய்கிறேன். ஏன்னா ஒரு இப்போ எபிசோடு வந்து அப்லோட் பண்ணாமல் கூட இருக்குது. அதையாவது அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னா அந்த ஒரு எபிசோடை வந்து நடுவில் எப்படி அப்லோட் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம தொடர்ந்து போடாமல் எப்படி விடுறது, அதை அந்த ஒரு யோசனையினால் நான் அதை கூட அப்லோட் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். எல்லாரும் கேட்டீங்க அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு. எல்லாரோட எதிர்பார்ப்பையும் என்னால் பூர்த்தி பண்ண முடியல. கண்டிப்பாக நான் தொடர்ந்து அதை பண்ணுவேன், பூர்த்தி பண்ணுவேன் உங்கள் ஆசையெல்லாம். 9 வருஷம் கழித்து பேரன் பிறந்தான். எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷம். அதனால் அந்த சந்தோஷத்தில் நான் உங்களையெல்லாம் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்களும் ஒரு பக்கம் மனசில் இருந்தீங்க, அவனும் ஒரு பக்கம், அவனையும் ஒரு பக்கம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அதனால் என்னால் கண்டினியூ பண்ண முடியல. கண்டிப்பாக நான் வந்து இனி அவனுக்கு 3 மாதம் ஆயிடுச்சு. அதனால் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஒரு சின்ன சின்ன வீடியோவாச்சும் போட்டு நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன சின்ன வீடியோவாச்சும் ஆரம்பித்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாரும் திரும்பவும் அதே மாதிரி உங்களோட ஆதரவை எனக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுப்பீங்க.